நிரந்தரமான வெற்றி என்பது மறுமையில் கிடைக்கிற வெற்றிதான். மறுமையில் சுவர்க்கம் கிடைப்பதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய வெற்றியாகும். அதுதான் ஒவ்வொரு முஃமினுடைய லட்சியமாகவும் மாற வேண்டும். அவனுடைய ஒவ்வொரு செகண்டிலும் மறுமையை அவன் நினைக்க வேண்டும். இதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஒரு துஆ செய்வார்கள். எந்த ஒரு மஜ்லிஸில் அவர்கள் இருந்தாலும் அந்த துஆவை ஓதாமல் கலைய மாட்டார்கள். அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மஅசியதிக் என்று வரக்கூடிய ஒரு துஆ. அதிலே அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. யா அல்லாஹ், இந்த உலகத்தை எங்களுடைய வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியமாக மாற்றி விடாதே. எங்களுடைய அறிவு அதனுடைய கடைசி இடமாக இந்த உலகத்தை ஆக்கி விடாதே. எங்களுடைய லட்சியமாக இந்த உலகத்தை ஆக்கி விடாதே. எங்களுடைய அறிவின் கடைசி இடமாகவும் உலகத்தை ஆக்கி தந்து விடாதே. எங்களுக்கு மறுமை சிந்தனையை நீ அதிகமாகத்தா, எங்களுடைய லட்சியமாக மறுமை ஆக்கு, எங்களுக்கு நீ தந்திருக்கிற கல்வியின் மூலம் மறுமை வெற்றியை எங்களுக்கு தந்துவிடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்பார்கள். குறிப்பாக எந்த ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்தாலும் இதை கேட்காமல் அவர்கள் கலைய மாட்டார்கள் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். எனவே நாமும் அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்வோம். யா அல்லாஹ், இந்த உலகத்தை எங்களுடைய லட்சியமாக ஆக்கிவிடாதே. எங்களுடைய உள்ளங்களில் இருக்கிற அளவுக்கு அதிகமான உலக ஆசையை எங்களுடைய உள்ளங்களில் இருந்து அகற்றி விடு யா அல்லாஹ். எங்களுடைய கல்வியின் மூலம் வெறுமனே இந்த துனியாவை மட்டும் தேடுகிறவர்களாக எங்களை ஆக்கி விடாதே. மறுமைக்காக வாழுகிற மக்களாக எங்களை ஆக்கிவிடு என்று நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் சுஜூதுகளிலும் அத்தஹியாத்தின் இறுதிகளிலும் பிரயாணத்திலும் தஹஜ்ஜுத்துடைய நேரத்திலும் இவ்வாறு துஆக்கள் கபூலாகக்கூடிய சந்தர்ப்பங்களில் எல்லாம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள், மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்தில் நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்குரிய வழிகள் என்ன என்று கேட்கிறார். சுப்ஹானல்லாஹ், இந்த உலகத்திலும் வெற்றி பெற வேண்டும், மறுமையிலும் நான் வெற்றி பெற வேண்டும், அதற்குரிய வழிகள் என்ன என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்சிக அலைக லிசானக், உன்னுடைய நாவை பேணிக்கொள், உன்னுடைய நாவை பேணிக்கொள். வப்கி அலா ஹதீஅத்திக், உன்னுடைய தவறுகளுக்காக நீ அழு. வல் யஸஅக பைத்துக், உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாகட்டும். சுப்ஹானல்லாஹ். யாரெல்லாம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் உரிய அழகான ஒரு உபதேசமாகும் இது.
இது நம்ம ஒரு சுயநலமான ஒரு விஷயம், சொந்த பிரச்சனை. எனக்கு வெற்றி தேவை, உங்கள் ஒவ்வொருவருக்கும் வெற்றி தேவை. ஏனென்றால் மௌத்தாகும் போது தனியே தான் மௌத்தாக போகிறோம். கபருக்குள் போய் வாழும் போது தனியே தான் வாழப்போகிறோம். மஹ்ஷரில் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும் தனியாகத்தான் நிற்கப் போகிறோம். சிராத் என்ற பாலத்தை கடக்கிற போதும் தனியாகத்தான் கடக்க வேண்டும். எனவே ஒவ்வொருவரும் நிதானமாக சிந்திக்க வேண்டும். இந்த உலகத்திலும் வெற்றி பெற வேண்டும், மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற ஆசைப்படுகிறவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லித் தந்த இந்த மூன்றும் போதும் இன்ஷா அல்லாஹ். ஒன்று, அம்சிக் அலைக லிசானக், உன்னுடைய நாவை நீ கட்டுப்படுத்திக் கொள். இந்த காலத்தில் நாவை கட்டுப்படுத்துவது லேசான விஷயம் கிடையாது, ஆனால் கட்டுப்படுத்தினால் வெல்லலாம். இரண்டாவதாக ஒபுக்கி அலா ஹத்தி அத்திக், இந்த காலத்தில் எல்லோரும் அடுத்தவர்களுக்காகத்தான் அழுவார்கள். அவன் அது பண்ணுகிறான், இவன் இது பண்ணுகிறான், அவன் அப்படி நடக்கிறான், இவன் இப்படி பண்ணுகிறான், அவனுடைய குழந்தை இப்படி போகிறது, அவனுடைய பெற்றோர் இப்படியே தான் யோசிப்பான். இந்த நேரத்தில் நான் என்னுடைய தவறுகளை நினைத்து அழுவதென்பது கஷ்டம், ஆனால் அழுதால் வெற்றி இருக்கிறது. மூன்றாவதாக வல் யஸஅக பைத்துக், மனைவியோடு நல்ல ரிலேஷன்ஷிப், பிள்ளைகளோடு நெருக்கமான உறவு, வீட்டிலே இருந்து கொண்டு தனிமையிலே சுன்னத்தான அமல்கள், இவ்வாறு இபாதத்துக்கள் செய்வதற்கு உன்னுடைய வீடு விசாலமாகட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். எனவே இந்த மூன்று உபதேசங்களையும் வழிகாட்டல்களையும் நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதன் மூலம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முயற்சிவோமாக. அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கிற மிகப்பெரிய நிஅமத்து தான் இந்த ஹிதாயத்தாகும். இதற்காக நாம் தொடர்ந்து ஷுக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஹிதாயத்தின் ஒளியில் நாம் புரிந்து கொண்ட உண்மைதான், இந்த உலகம் தற்காலிகமானது, அழிந்து போகக்கூடியது. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. நிம்மதியும் போதும் என்ற மனமும் தான் வெற்றியாகும். எல்லோரும் அடுத்தவர்களை பார்க்கிறோம். அவர் வீடு வாங்குகிறார், சொத்து வாங்குகிறார், அவரிடம் நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, அவருடைய பிள்ளை இப்படி இருக்கிறார், அவருடைய மகன் யுஎஸ்லே படிக்கிறார், மகள் யூகேயிலே படிக்கிறார், மெடிசின் படிக்கிறார், என்ஜினியரிங் படிக்கிறார். இப்படி படித்தால் தான் உலகத்தில் தலை நிமிர்ந்து வாழலாம். இப்படி இப்படி அடுத்தவர்களை பார்த்து பார்த்து நாம் டென்ஷன் ஆகிறோம். எனவே உலகத்தை நோக்கி விரைவாக செல்லுகிறோம். அந்த உலகம் நம்மை ஏமாற்றுகிறது. இப்படி உலகத்தை நோக்கி விரைவாக செல்வதனால் இபாதத்துகள் அடிபடுகின்றன. இபாதத்தில் ஈடுபாடு கிடையாது.
ஹலால் ஹராம் பேணுகிற நிலை அப்படியே குறைந்து குறைந்து வருகிறது. வட்டி சாதாரணமாகி விடுகிறது. மோசடி செய்வது என்பது ஒரு சின்ன விஷயமாக மாறிவிடுகிறது. பொய் சொல்லுவது, வாக்குறுதிகளை மீறுவதெல்லாம் சாதாரணமான காரியங்களாக மாறிவிடுகின்றன. இன உறவுகளை துண்டிப்பது வெறுமனே பொருளாதாரத்திற்காக, இந்த உலகத்திற்காக இன உறவுகளை துண்டிப்பது என்பது சர்வ சாதாரணமான விஷயமாகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிரந்தரமான வெற்றி என்பது மறுமையில் கிடைக்கிற வெற்றிதான். மறுமையில் சுவர்க்கம் கிடைப்பதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய வெற்றியாகும். அதுதான் ஒவ்வொரு முஃமினுடைய லட்சியமாகவும் மாற வேண்டும். அவனுடைய ஒவ்வொரு செகண்டிலும் மறுமையை அவன் நினைக்க வேண்டும். இதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஒரு துஆ செய்வார்கள். எந்த ஒரு மஜ்லிஸில் அவர்கள் இருந்தாலும் அந்த துஆவை ஓதாமல் கலைய மாட்டார்கள். அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மஅசியதிக் என்று வரக்கூடிய ஒரு துஆ. அதிலே அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. அல்லாஹும்ம லா தஜ்அலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. யா அல்லாஹ், இந்த உலகத்தை எங்களுடைய வாழ்க்கையின் உயர்ந்த லட்சியமாக மாற்றி விடாதே. எங்களுடைய அறிவு அதனுடைய கடைசி இடமாக இந்த உலகத்தை ஆக்கி விடாதே. எங்களுடைய லட்சியமாக இந்த உலகத்தை ஆக்கி விடாதே. எங்களுடைய அறிவின் கடைசி இடமாகவும் உலகத்தை ஆக்கி தந்து விடாதே. எங்களுக்கு மறுமை சிந்தனையை நீ அதிகமாகத்தா, எங்களுடைய லட்சியமாக மறுமை ஆக்கு. எங்களுக்கு நீ தந்திருக்கிற கல்வியின் மூலம் மறுமை வெற்றி எங்களுக்கு தந்துவிடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்பார்கள். குறிப்பாக எந்த ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்தாலும் இதை கேட்காமல் அவர்கள் கலைய மாட்டார்கள் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். எனவே நாமும் அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்வோம். யா அல்லாஹ், இந்த உலகத்தை எங்களுடைய லட்சியமாக ஆக்கிவிடாதே. எங்களுடைய உள்ளங்களில் இருக்கிற அளவுக்கு அதிகமான உலக ஆசையை எங்களுடைய உள்ளங்களில் இருந்து அகற்றி விடு யா அல்லாஹ். எங்களுடைய கல்வியின் மூலம் வெறுமனே இந்த துனியாவை மட்டும் தேடுகிறவர்களாக எங்களை ஆக்கி விடாதே. மறுமைக்காக வாழுகிற மக்களாக எங்களை ஆக்கிவிடு என்று நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் சுஜூதுகளிலும் அத்தஹியாத்தின் இறுதிகளிலும் பிரயாணத்திலும் தஹஜ்ஜுத்துடைய நேரத்திலும் இவ்வாறு துஆக்கள் கபூலாகக்கூடிய சந்தர்ப்பங்களில் எல்லாம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக.